அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நகம் வெட்டுவது சம்பந்தமாக ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்படுகிறது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நகம் வெட்டுகின்ற விடயத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் சாதாரணமான ஒரு விடயமாகத்தான் கருதுகிறது. உறுப்புகளில் இருக்கக்கூடிய முடிகள் மற்றும் ஏனைய உறுப்புகளை போன்ற ஒன்றாகத்தான் நகத்தை கர் கருதுகிறது. ஆனால் முஸ்லீம் சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நகம் வெட்டுகின்ற விஷயத்தை அல்ல நகத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு கோணத்தில் பார்க்கிறார்கள். அதே நேரத்தில் இது ஒரு மர்மங்கள் நிறைந்த ஒன்றாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படி இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எதனை நாங்கள் காண முடியவில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகத்தை வெட்டியிருக்கிறார்கள். சாதாரணமாக வீசுகின்றது போன்று அதனை வந்து ஒரு ஒதுக்குப்புறமாக வீசியிருக்கிறார்கள். இஸ்லாம் வந்து சுத்தம் ஈமானின் பாதி என்று சொல்கிறது. அத்தஹூரு சத்துருல் ஈமான், சுத்தம் வந்து ஈமானின் பாதி என்று சொல்லி இஸ்லாம் சொல்லி காட்டுகிறது. அப்ப இந்த அடிப்படையில வந்து சுத்தம் ஈமானின் பாதி என்று சொல்கிற போது நகங்களை வெட்ட வேண்டும், அதை களைய வேண்டும், அதில் உள்ள அசுத்தங்களை நீக்க வேண்டும் என்கிற ஒரு விஷயத்தை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. ஆனால் வெட்டுகின்ற போது சுத்தம் இஸ்லாத்தை வலியுறுத்தி இருக்கின்றபடியினால் அதனை உரிய முறைப்படி வெட்டி கொள்ள வேண்டும். சிலர் வந்து வாயினால் வந்து கடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது வந்து ஒரு கிருமி தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இது வந்து இஸ்லாமிய சுத்தத்துக்கு முரணாகவும் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே எக்காரணம் கொண்டும் வந்து வாயினால் வந்து நகங்களை கடிக்கக்கூடாது. நகத்தை எப்படி முறையாக நாங்கள் வெட்டுகின்றோமோ, வெட்டுவதற்கு உலகத்திலே பயன்படுத்தப்படுகிற கருவிகள் இருக்கிறதோ அதை கொண்டு தான் நாங்கள் பயன்படுத்த வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரத்தில் வந்து இந்த நகம் வெட்டுகின்ற விடயத்தை பொறுத்தவரை வியாழக்கிழமைகளில் நகத்தை வெட்டுவது தொடர்பாக சில செய்திகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாழக்கிழமை நகத்தை வெட்டியதாகவும் அது வந்து சுன்னா நபி அவருடைய வழிமுறை என்ற ஒரு செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அது சரியான ஆதாரங்கள் கிடையாது. அப்போ எந்த கிழமை வியாழக்கிழமை தான் நகத்தை வெட்ட வேண்டும் என்ற ஒரு அவசியம் மார்க்கத்தில் வந்து கிடையாது என்கிற ஒரு செய்தியை நாங்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது.